ஒவ்வொரு நாள் அதிகாலையும் உதயசூரியனின் வரவால் எனக்கு எப்பொழுதும் உற்சாகம் அளிக்கக்கூடிய அதிகாலைதான். ஆனாலும் இன்றைய உதயசூரியன், இன்றைய அதிகாலை என்பது எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி, மனநிறைவு, கொண்டாட்டம் ஆகியவற்றை எடுத்து வந்தது. ஒரு படைப்பாளி தான் வாழும் காலத்திலேயே கொண்டாடப்படுவது என்பது கொண்டாட வேண்டிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை நமக்கெல்லாம் அவர் வழங்கியிருப்பது என்பது உள்ளபடியே மிகுந்த மனநிறைவை தருகின்ற ஒரு விஷயம். அந்த வகையிலே நான் அன்போடு அப்பா என்று அழைக்கின்ற தமிழ் கூறும் நல் இலக்கிய உலகினுடைய கவிதை பரப்பிலே சுழித்தோடும் நதியாக இன்று வரை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற பாரதியார், நம்முடைய பிரமிள் ஆத்மானாம் இந்த வரிசையிலே மிக மிக பொருத்தமான கண்ணியாக தன்னை இணைத்து கொண்டு நவீன கவிதை உலகிற்கு ஒரு மிகப்பெரிய புத்துயிர்ப்பை தந்த நம் காலத்தினுடைய ஆளுமை மிக்க கவி கலாப்ரியா அப்பாவிற்கு பவள விழா கலாப்ரியா 75 என்ற தலைப்பிலே பொதிகை பொருணை இலக்கிய அமைப்புகள் இணைந்து நடத்துகின்ற இந்த விழாவில் கலந்து கொள்வது என்பது கவிதைகள் எழுதுகின்ற பெண்ணாக மட்டுமல்ல, அவருடைய தொடர் வாசகியாக எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கலாப்ரியாவை 80களிலே புத்தக வாசிப்பு பழக்கம் இருக்கின்ற எவராலும் தவிர்த்து விட்டு நடந்து இருக்க முடியாது. 80களில் எங்களையெல்லாம் ஆதர்ச கவிஞர்களாக ஆக்கிரமித்த எங்களுக்கெல்லாம் எழுத வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்த ஜாம்பவான்கள் வண்ணதாசனும் கலாப்ரியாவும் இருக்கின்ற இந்த மேடை என்பது எத்தனையோ மேடைகளில் தொடர்ச்சியாக நான் பேசியிருந்தாலும் அவ்வளவு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொண்டாட்டத்தையும் தருகின்ற மேடையாக எனக்கு இருக்கின்றது. ஒரு கவிதை உண்டு, அதாவது இளம்பிறையே தட்டு தடுமாறித்தான் காரை தரையில் நீ அடியெடுத்து வைக்கின்றாய், இருந்தாலும் உன்னுள்ளே பூர்ணச்சந்திரனை போல எவ்வளவு பெரிய வெளிச்சம் ஒளிந்து கிடக்கின்றது என்று என்னை தாவி அணைத்து கொண்டவர்கள் அந்த இரண்டு பேரும். வண்ணதாசனும் நான் அவரை அன்போடு என்னுடைய தலை என்றுதான் அழைப்பது வழக்கம், என்றென்றைக்கும் எனக்கு அவர் தலைதான். வண்ணதாசனும் கலாப்பிரியாவும் அந்த அளவிற்கு என்னை வாரி அணைத்து கொண்டவர்கள். குறிப்பாக இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்ற அன்பிற்குரிய கலாப்பிரியா என்னுடைய அனைத்து படைப்புகளுக்கும் வண்ணதாசனும் அப்படித்தான், அனைத்து படைப்புகளையும் நான் இருவருக்கும் அனுப்பி வைத்தவுடன் அதை படித்துவிட்டு கருத்துக்களை சொல்வதோடு அவர் தன்னுடைய ஆவணப்படத்தின் நிறைவிலே சொல்லியிருப்பது போல அனைத்திற்கும் ஒரு உற்சாகமான முன்னுரையை வழங்கியவர். எனக்கு மட்டுமல்ல, கவிதை பரப்பிலே புதிதாக எழுத வருகின்ற அத்தனை பேருக்கும் அதை ஒரு ஊக்கக்கண்ணியாக அவர் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அந்த அளவிலே இன்றைய தினம் மிகச் சிறப்பாக இந்த ஆவணப்படத்தை இயக்கி இங்கே நம்மோடு பகிர்ந்து கொண்ட இயக்குனர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களுக்கும் அந்த குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். ஒரு ஆவணப்படம் என்பது ஒரு ஆளுமையை பற்றி எடுக்கப்படும் பொழுது கால வரிசைப்படி குரோனாலஜிக்கலி அலைன்ட் டாக்குமெண்ட் மட்டும் அல்ல, அதிலும் குறிப்பாக ஒரு படைப்பாளியை பற்றி எடுக்கப்படும் பொழுது அந்த காலகட்டத்தினுடைய இலக்கிய போக்கினுடைய முழு வரலாறையும் நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. தான் கடந்து வந்த பாதை, தான் நிற்கின்ற புள்ளி, இவற்றை அவர்கள் பகிர்ந்து கொள்ளும் பொழுது தற்சமயத்தில் தற்காலத்தில் இயங்குகின்ற படைப்பாளிகளுக்கு அது ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதலாகவும் இருக்கின்றது. அந்த மலர்களை அம்மா அவர்கள் கொடுக்கும் பொழுது அது சின்ன மல்லிகை பூக்கள் என்று நான் நினைக்கின்றேன். கலாபிரியா கையிலே வாங்கிவிட்டு சிரித்த ஒரு கணம் அந்த ஆவணப்படத்திலே வந்தது. எங்களுக்கு மிகவும் பழகிய தாழ்வாரம்தான் அவர் வீட்டு தாழ்வாரம். போகாமல் அமராமல் இங்கே இருக்கின்ற பெரும்பான்மையான படைப்பாளிகள் யாரும் இருந்ததில்லை. நினைவின் தாழ்வாரங்களில் அவர் பதுக்கி வைத்தவற்றை, பொதிந்து வைத்தவற்றை மிக அருமையான ஒரு படைப்பாகவும் தந்திருக்கின்றார். இங்கே உள்ளே வந்தவுடன் இன்னொரு சசி வந்து எங்களை வாழ்த்தினார். கலாப்ரியா உடனே சொன்ன வார்த்தை, சசி வந்துட்டா. யாராலும் மறக்க முடியாத, ஒவ்வொருவருக்கும் அது பெயர் வேறு இருக்கலாம், சசியாக இருக்கலாம், அது மாறனாக இருக்கலாம், பெயர் வேறு வேறே ஒழிய ஒவ்வொருவரும் ஒரு நேசத்தை, ஒரு அன்பை, ஒரு காதலை காலந்தோறும் கொண்டிருக்கின்றோம், சுமந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு படைப்பிலே அதை கவித்துவத்தோடு, தற்கால தன்மையோடு, நிலைத்து நிற்கக்கூடிய நிரந்தர ஒரு கலைத்தன்மையோடு கவிதைகள் மூலமாக கடத்துவது என்பது மிக மிக கடினமான விஷயம். அதை இலகுவாக ஒரு புன்னகையோடு, ஒரு ரொட்டியை பிசைகின்ற லாவகத்தோடு, ஒரு மல்லிகை பூவை மிக மகிழ்ச்சியோடு கைகளிலே ஏந்துகின்ற அந்த ஒரு மலர்தலோடு தொடர்ந்து செய்கின்றவர் அப்பா கலாப்ரியா அவர்கள். திருநெல்வேலியின் தாமிரபரணி ஆற்றங்கரையில் புதுமைப்பித்தன் பிறந்து வளர்ந்த பேராச்சியம்மன் கோயில் படித்துறை இருக்கின்றது.
புதுமைப்பித்தனின் சாமியாரும் சீடையும் காதலில் கதையில் குளிப்பாட்டப்படும் பெண் குழந்தையைப் போல கலாப்பிரியாவின் பாதங்களை நனைத்த நினைவுகளுடன் தான் தாமிரபரணி இன்னும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. தாமிரபரணியை நம்மிடமிருந்து பிரிக்க முடியாத கதாபாத்திரமாக ஆக்கிய பெருமை மேடையிலே இருக்கின்ற நம்முடைய கல்யாண்ஜி அவர்களுக்கும் கலாப்பிரியா அவர்களுக்கும் உண்டு. இந்த முக்கால் நூற்றாண்டு அகவையிலும் பொருணையில் குடைந்து நீராடும் அளவுக்கு குழந்தை மனம் கொண்டவரே நான் எப்பொழுதும் தூக்கி சுமந்து கொண்டாடுகின்ற என்னுடைய அன்பிற்குரிய கலாப்பிரியா. பசிக்கு உண்ணத்தக்க கவிதைகளை நான் எழுதுவேன், அதன் பொருட்டே மொழிக்கு நான் என்னை தின்ன கொடுத்தேன் என்று எங்கோ நான் சில வரிகளை வாசித்தேன். அந்த வரிகள் முற்றிலும் அச்சொட்டாக பொருந்துபவர் அன்பிற்குரிய கலாப்பிரியா அவர்கள். ஒரு நாள் பூராவும் உள்ளங்கை ரேகைகளையே பார்த்து கொண்டிருக்கலாம் என்று தீஜா எழுதியிருப்பார். அதே போல அப்பாவினுடைய கவிதைகளை வாசித்துவிட்டு சில சமயம் கண்களை மூடி அசை போடலாம், சில சமயம் வெறித்து பார்த்து கொண்டிருக்கலாம். அந்த வரிகள் நம் முன்பாக ஓடுகின்ற அளவிற்கு நம்மை முற்றிலுமாக இன்னொரு உலகிற்கு கொண்டு செல்கின்ற வல்லமை வாய்ந்தவை. தங்கக்குளத்து நீரைப் போல அவர் கவிதைக்குள் தேக்கி வைத்திருக்கும் உணர்வு திவலைகள் என்னுடைய அந்த ஆரம்பகால கவிதை எழுதுகின்ற சமயங்களில் எனக்கு மிகப்பெரிய சமயங்களில் ஸ்பார்க்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊற்றையும், சமயங்களில் சிலிர்ப்பையும், சமயங்களில் மிகப்பெரிய ஒரு அவஸ்தையும் தந்த ஒரு கவிதைகள். வாழ்வில் நாம் எப்போதோ கடந்து வந்த தருணங்களை ஒற்றை வரியின் மூலம் அல்லது ஒற்றை சொல்லின் மூலம் நிகழ்த்தி காட்டுகின்ற அவருடைய அந்த சாகசமான கவிதை விரலுக்கு அதை நான் எப்பொழுதும் பற்றி கொள்ளுகின்ற பெருமையோடு அந்த கவிதை விரலுக்கு இன்றைய தினம் நான் என்னுடைய அன்பான ஒரு முத்தத்தை தருகின்றேன். கவிதை என்பது கவிஞனால் எழுதப்படுவது, கவித்தன்னிலை வாய்த்தவன் எவனோ அவனே கவிஞன் என்று எனக்கு மிக பிடித்த தேவதேவன் சொல்லியிருப்பார். ஒரு ஜுராசிக் பார்க் படத்தில் ஒரு அழகிய காட்சி வரும். நாயகன் நாயகியின் புறங்கையில் ஒரு சொட்டு நீரை விடுவான். அது ததும்பிக் கொண்டே இருக்க இப்பொழுது அது எந்த பக்கம் வழியும் என்று கேட்பான். நாயகியோட பதில் என்ன? அதை எப்படி சொல்ல முடியும்? அதன் திசை வழி இயற்கையின் கையில் அல்லவா இருக்கிறது என்பாள். அந்த நீச்சொட்டு போலத்தான் கவித்த நிலை வழியே எழும் கவிதையும் அதன் திசை வழியை உயிரோட்டம் கொண்ட இந்த வாழ்வுதான் தீர்மானிக்க வேண்டுமே அன்றி கவிஞன் அல்ல, எந்த புற விசையும் அல்ல. அந்த வகையிலே எனது அப்பாவின் இடத்திலே இருந்து ஒரு கவிதை தந்தையாக இன்றளவும் அன்பு பாராட்டும் கலாப்பிரியா எனக்கு தமிழ் இலக்கிய பரப்பின் ஒரு மிக முக்கியமான கூர்ந்து கவனிக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர் எடுத்து சென்று கொண்டாடப்பட வேண்டிய கவிஞர் என்றென்றைக்கும். வசீகரமான அன்பின் வெளிப்பாடாகவே எப்படி தன்னுடைய கவிதைகளை அவர் புனைகின்றாரோ அதே போலத்தான் பழகுவதற்கும். எழுதுவது ஒன்று, தன்னுடைய வாழ்க்கை வேறு என்று இருப்பவரல்ல அவர். எப்பொழுதுமே அன்றிலிருந்து இன்று வரை கிட்டத்தட்ட எஞ்சோட்டு பெண் 2004 வெளிவந்த அந்த காலம் முதற்கொண்டு இந்த 25 ஆண்டு காலமும் அதே கனிவான பேச்சு, அதே சமமான ஒரு மனநிலை, நிதானமான உரையாடல், இவை எல்லாவற்றையும் விட அவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட இன்னொரு மிக முக்கியமான விஷயம் உண்டு. உலக இலக்கியங்களை, மிக குறிப்பாக மேலை நாட்டு இலக்கியங்களை கூர்மையாக அவதானித்து அதிலே ஆழங்கால் பட்ட பரிச்சயத்தை கொண்டவர்கள். அவரை தொடர்ந்து வாசித்தவர்களுக்கு தெரியும் அவர் எப்படி வால்ட் விட்மேனை கொண்டாடினார். வால்ட் விட்மேனும் அவரும் இணைந்த புள்ளி எதது என்று நான் இந்த மலரிலே கொடுத்திருக்கின்ற கட்டுரையிலே மிக விஸ்தாரமாக அதனை நான் விவாதித்திருக்கின்றேன். அதுபோலத்தான் டகூரை கலாப்பிரியாவிடமிருந்து என்னால் எப்பொழுதும் பிரித்து பார்க்கவே முடியாது. இந்த இரண்டு ஆளுமைகளையும் குறிப்பாக தமிழ் இலக்கிய உலகிற்கு இவர் அளவிற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் யாரும் இல்லை என்றே நான் அறுதியிட்டு சொல்லலாம். எனவே இந்த ஆவணப்படத்தில் சொன்னது போல பேரறிஞர் அண்ணாவின் மீது பெரும் பற்று கொண்டவர். அண்ணாவை உலகெங்கும் எத்தனையோ தம்பிகள் நேசித்தார்கள், இன்னமும் நேசிக்கின்றோம் பேரறிஞரை. ஆனால் அவருடைய நேசிப்பு என்பது தனித்துவமானது. அவர் தன்னுடைய அந்த திராவிட இயக்க பற்றையும் அவர் மீதான ஈர்ப்பையும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் மீதான தனி கவனமான ஈர்ப்பையும் என்றென்றைக்கும் மறைத்ததே கிடையாது. எந்த இடத்திலும் அவர் தன்னை, தன்னுடைய ஊற்று, தன்னுடைய ஆரம்ப புள்ளி என்பது திராவிட இயக்கம்தான் என்பதை மறைத்ததில்லை. அதை சொல்லப்போனால் மிகுந்த பெருமையோடு பல இடங்களிலே பதிவு செய்தவர். அதற்கான அப்பாவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நுண்ணுணர்வு தன் விசாரங்களும் புத்தம் புதிய துவனியும் கொண்டதெனும் அறிவிப்போடு நவீன கவிதைகள் எழுதப்பட்ட காலகட்டத்தில் கோடை மழை தடதடக்கும் வில்லை வீட்டு ஓட்டுக்கூரையின் ஓங்காரம் போல உள்முகத் தேடலும் புறக்காட்சிகளின் மீதான அவதானிப்பும் நிறைந்த தினசரி நிகழ்வுகளே கலாப்பிரியாவின் கவிதைகளுக்கு உள்ளடக்கம். அவருடைய வரவு நவீன கவிதையை மறுவரை செய்தது. அதன் பின்பு இவரில் தொடங்கி பல கவிஞர்களுக்கு புதிய திசைகள் புலப்படத் தொடங்கின. பாரதியார் தொட்டு பிரமிள் சுகுமாரன் என நீளும் கவிஞர்கள் வழியே செழித்து வளர்ந்த இந்த பிரத்யேக தனிப்பட்ட கவிதை மொழி, அது அளிக்கும் படிமங்களும் காட்சியும் வேறு எங்கும் அன்றி அங்கு மட்டுமே காண கிடைப்பது.
நகைக்கும் புல்லை வியக்கும் பூவை பாரதியாரின் அந்த கவிதைக்குள் அன்று வேறு எங்கு நாம் காண முடியும்? கவிதை மட்டுமே கையாகும் மொழி, கவிதையின் வழியாக மட்டுமே காண முடிந்த ஓர் உலகம். அந்த உலகம் அளிக்கும் உணர்வு எழுச்சியே இவை அசல் கவிதைகளின் அடிப்படை. இந்த ஆவணப்படத்திலே ஓரிடத்திலே கவிதையை எழுதும் பொழுதுதான் மொழியின் போதாமையை நாம் உணர்கின்றோம் என்று அழகாக சொல்லியிருப்பார். ஊர்கூடி தேர் இழுக்கின்ற விழாதான் இந்த விழா. கவிதை குறித்து கலாப்ரியா அப்பாவும், ஒரு தேரை இழுத்து வருவது பெரிதல்ல, அந்த தேரை எந்த இடத்தில் எங்கே சரியாக நிறுத்த வேண்டும் என்று தெரிந்திருப்பது மிக முக்கியம். அதுபோலத்தான் ஒரு கவிதையை நீங்கள் எந்த இடத்திலே சரியாக நிறுத்த வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் ஒரு மிகச் சரியான கவிதையை சிறந்த ஒரு படைப்பாளியாக கொண்டு வர இயலும் என்று பதிவு செய்திருப்பார். அதே போலத்தான் கவிதை என்பது அத்தனை the genre of literature, மொழிகளின் அரசி, மிகுந்த சவாலுக்குரிய ஒரு வடிவம். அந்த வடிவம் எச்சியிலை தொட்டியில் ஏறி விழும் தெருநாயின் லாவகம் எனக்கு ஒரு கவிதை தர பார்க்கின்றது. எழுதியது கலாப்ரியா தான். இந்த கவிதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது முன்னால் இருக்கிற ஒரு கணத்திலிருந்து எழுதப்பட்ட கவிதை அல்ல, வரப்போகின்ற கணத்தையும் நினைவில் வைத்து எழுதப்பட்ட கவிதை அல்ல, நிகழ் கணத்தில் எழுதப்பட்ட கவிதை. கலாபிரியாவினுடைய தனித்தன்மையாக நான் எப்பொழுதும் வியந்து ரசிப்பது நிகழ் கணத்தில் அவர் அந்த காட்சி படிமங்களை அப்படியே கவிதையாக்குவது தான். அது அவரை போன்ற அபாரமான கவிஞர்களால் மட்டுமே முடியும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரே ஒரு ஆதர்ச கவிதை, நிச்சயமாக அதை நான் இங்கே உங்களிடையே பகிர்ந்து கொள்ளதான் வேண்டும். என்னுடைய மேட்டு நிலம் நேற்று பெய்த மழையில் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தது. என்னுடைய மேட்டு நிலத்தை இன்றைய வெயில் நெருப்பாய் வருத்தி கொண்டிருந்தது. என்னுடைய மேட்டு நிலம் நாளைய வெறுமையில் தவம் புரிந்து கொண்டிருக்கும். என்னால் அதன் எல்லா அனுபவங்களையும் உணர முடிகின்றது. ஏனென்றால் இறந்துவிட்ட என்னை அதில்தான் புதைத்திருக்கின்றார்கள். இந்த கவிதையை படித்த அந்த ஓரிரண்டு தினங்களிலே நான் பேச்சை குறைத்து கொண்டேன். பொதுவாக பேச்சின் வழி, உற்சாகமான துள்ளலின் வழி என்னுடைய நாட்களை கொண்டு செல்கின்ற பெண்ணான எனக்கு இது எதை சொல்ல வருகின்றது? இறந்துவிட்ட என்னை அதில்தான் புதைத்திருக்கிறார்கள் என்னும் பொழுது, ஏனென்றால் நிலத்தோடு மிகப்பெரிய ஒரு பிடிப்பை உடைய நிலம் சார்ந்த வாழ்க்கையை, அதிலும் என்னுடைய கரிசல் காட்டு நிலத்தோடு இயைந்த படைப்புகளை தொடர்ச்சியாக எழுதி வருபவள் நான். கவிதைகள் புலம் பெயராதவை.
தான் சூழ்கொண்டு வெளிவந்த நிலத்தோடு எப்பொழுதும் பிணைந்து கொண்டிருப்பவை என்று திடமாக நம்புபவள் நான். பெரும்பான்மையானவர்கள் என்னை ஏன் நீங்கள் ஆங்கிலத்தில் நேரடியான படைப்புகளை எழுதுவதில்லை, உடனடியாக ஒரு சர்வதேச புகழ் உங்களுக்கு கிடைக்குமே என்று கேட்பார்கள். மொழிபெயர்ப்பின் மூலமாக கொண்டு செல்வதை விட அவர்களுக்கெல்லாம் பலமுறை சொன்ன பதில்தான், மொழிபெயர்க்க முடியாத அளவிற்கு பிரதேசத்தன்மை உடையவை கவிதைகள். கவிஞரும் விமர்சகருமான இந்திரன் பலமுறை இதை சொல்லி இருக்கின்றார். அந்த அளவிற்கு பிரதேசத்தன்மை உடைய கவிதைகள், அந்த ஒரு கூற்றை, அந்த ஒரு பண்பை விலை கொடுத்து அல்லது அடமானம் வைத்து சர்வதேச புகழை நான் அடைய வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஆகவே தெரிந்தே உணர்ந்தே உறுதியாக as a political statement நான் அவற்றை என் கரிசல் காட்டு மொழியில் எழுதுகின்றேன் என்று பலமுறை சொல்வதுண்டு. அந்த வகையில் இந்த கவிதை என்னை மிக பாதித்த ஒன்று. 70இல் எழுத தொடங்கியவர் இந்த 75 நிறைவிலும் அதே மொழியோடு, கூர்மொழியோடு சீர்மை மிகுந்த ஒரு கவிதைகளை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார். துல்லியமான தனித்துவமான கவிமொழி, தனக்கானதொரு தனித்துவமானதொரு கட்டுமானம், புதிய புதிய வடிவ நேர்த்தி. ஒரு கவிதை இன்னொரு கவிதை மாதிரி இருக்காது, 4 வரியில முடியும். ஆரம்ப காலத்தில் சிறு கவிதைகளில் இயங்கி வந்தவர் நாட்பட நாட்பட தன்னைத்தானே உட்சென்று செதுக்கிக் கொண்டு வெவ்வேறு வடிவங்களில் கவிதையை புனைந்து பார்த்தவர் என்று பரீட்சார்த்த முயற்சிகளின் மூலம் தன்னை செதுக்கிக் கொண்டவர். அப்பா என்று நான் அன்போடு அழைக்கின்ற அவர் தன்னுடைய படைப்புகளால் பன்னெடுங்காலம் பேசப்படுவார். இந்த மாதிரியான விழாவில் அவருக்கோ கல்யாண்ஜிக்கோ நம்பிக்கையே கிடையாது. விழாக்களில் நம்பிக்கையேற்று தாங்கள் இருக்கின்ற இடத்திலே இருந்து இந்த உலகத்தையே அதிர வைக்கின்ற அளவிற்கு இயங்கிக் கொண்டிருக்கின்ற பேராளுமைகள் இவர்கள். தங்கள் குறித்து பிறர் விதந்தோத வேதுமென்றோ தங்களுக்கான புகழுரைகள் வேண்டுமென்றோ ஒரு காலும் இந்த ஆளுமைகள் நினைத்ததில்லை. அவருடைய கவிதை ஒன்றை ரசித்தாலே அது அவருக்கு 100 விழாக்களுக்கு சமானம். புகழோ மாலைகளோ அவர் வேண்டுவதல்ல. நம்முடைய மனதளவில் நம் காலத்தின் ஒரு மிக முக்கியமான கவிஞரை நாம் கொண்டாட வேண்டும் என்கின்ற கொண்டாட்ட மனநிலைதான் இந்த முழு நாள் நிகழ்வு. இதை மிக அழகாக வடிவமைத்திருக்கின்ற இலக்கிய அமைப்புகளுக்கும் என்னை இங்கே வரவழைத்து தொடர்ச்சியாக உற்சாகத்தோடு நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தங்கை அகிலாண்ட பாரதிக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். சமீபத்தில் நான் அவருடைய கவிதை ஒன்றை பகிர்ந்திருந்தேன். எனக்கு மிக பிடித்த கவிதை இது. காலத்தை திருப்பிக் கொணர்தல் அவ்வளவு எளிது. கீழே விழுந்த இந்த ஜிமிக்கியை எடுத்து காதிலே அணிந்து கொள்வது போலத்தான் அது. இது என்னுடைய இடைச்செருகல். கவிதா கலாப்பிரியாவின் கவிதை வேறு. காலத்தை திருப்பிக் கொணர்தல் அவ்வளவு எளிது. குச்சி ஐஸ், பஞ்சு மிட்டாய், நாவற்பழ கரைகளை நாவை துரத்தி நீட்டி திருப்பி திருப்பி பார்க்கும் குழந்தைகள் போல அவ்வளவு எளிது.
குச்சி ஐஸ், பஞ்சு மிட்டாய், நாவற்பழ கரைகளை நாவை துரத்தி நீட்டி திருப்பி திருப்பி பார்க்கும் குழந்தைகள் போல அவ்வளவு எளிது. காலத்தை திருப்பி கொணர்தல் அவ்வளவு எளிதானதும் அல்ல. ஆனால் கலாப்ரியாவின் கவிதை கரங்களுக்கு அது மிக மிக எளிது. அந்த கரங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய அன்பான ஆவலான வாழ்த்துக்களோடு, இதை போன்ற மனநிறைவான அவருடைய 80வது அகவை ஆண்டு கொண்டாட்டம், அதற்கு பின்பான ஆண்டு அகவை நிறைவை எல்லாம் மிக அழகாக ஒரு முழு நாள் படைப்பாளிகளை கொண்டாடுகின்ற, புத்தகங்களை வெளியிடுகின்ற அவருடைய குழந்தைகள் கவிதைகளை இந்த குழந்தைகள் அழகாக பாடினார்கள் அல்லவா, அவர்களுக்கும் என்னுடைய அன்பான பாராட்டுக்கள். அவர்களை தயார்படுத்திய ஆசிரியைக்கும் அன்பான பாராட்டுக்கள். இதுதான் ஒரு மிக நேர்த்தியான ஒரு படைப்பாளியை கொண்டாடுகின்ற வகையிலே திட்டமிடுகின்ற ஒரு நிகழ்வாகும். புத்தகங்கள் வெளியிடுவது, அவர் கவிதைகள் குறித்து பேசுவது, மற்ற படைப்பாளர்களை உற்சாகப்படுத்துவது, அவருடைய கவிதை பயணம் என்பது எவ்வளவு மிக முக்கியமானது. அடுத்து வருகின்ற, இப்பொழுது எழுதி கொண்டிருக்கின்ற தலைமுறைக்கும் அடுத்து வருகின்ற ஒரு தலைமுறைக்கும் ஒரு சிறிய பூச்செண்டை கொடுப்பது போல கை தூக்கி விடுவது. இந்த வகையிலே இந்த நாள் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியான நிறைவான நாள். வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். என்னுடைய அன்பான கலாப்பிரியா அப்பாவிற்கு என்னுடைய அன்பான முத்தங்கள்.
ஹலோ.